வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். ஐபிசி தமிழின் seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் அமெரிக்க நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை உட்பட்ட சில நாடுகளின் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக அனைத்துலக ரீதியில் முன்னகர்த்தப்படும் பொறுப்பு கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்காவால் வழங்கப்படும் நிதியை வெட்டும் பரிந்துரைகள் குறித்து seithiveechu கடந்த மாதம் சில தரவுகளை வெளிப்படுத்தியிருந்தது. ஐநா மனித உரிமை பேரவை ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் இலங்கை பயணம் முடிவடைந்த கையுடன் வெள்ளை மாளிகையில் ரசல் வோட் தலைமையில் இயங்கும் Office of Management and Budget எனப்படும் பாதுகிட்டு முகாமைத்துவ பணியகம் இந்த நிதிவெட்டு பரிந்துரைகளை வெளியிட்டமை குறித்த செய்திகள் செய்தி வீச்சில் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் இல்லையென்றால் ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ தரப்பு கடந்த 11ஆம் தேதி சமர்ப்பித்த தமது தரப்பு வாதங்களில் இலங்கை உட்பட்ட நாடுகளை மையப்படுத்திய பொறுப்பு கூறல் திட்டங்கள் தொடர வேண்டும் என்ற வாதத்தை முன்வைத்தமை உறுதிப்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக தற்போது இந்த விடயம் குறித்த விரிவான ஆய்வுகள், வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று வருவதாகவும் அடுத்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இந்த விடயம் தொடர்பான இறுதி முடிவுகள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகையால் அடுத்த மாதம் வெளிப்படக்கூடிய இறுதி முடிவில் இலங்கையில் ஈழத்தமிழினத்தின் மீது கொழும்பு அதிகார மையம் நடத்திய பெரு கந்தக நாசகார கொடுமைகள் மற்றும் குரூரங்களுக்குரிய பொறுப்பு கூறலை எதிர்பார்க்கும் இலங்கை தீவு வாழ் ஈழத்தமிழினத்துக்கும் அந்த ஈழத்தமிழினத்தின் டயஸ்போரா வகிவாகத்துக்கும் புலம்பெயர் தமிழ் சமூகத்துக்கும் ஏன் தென்னிலங்கையின் ஒரு தரப்புக்கும் ஒரு முக்கியமான செய்தி வெளிப்படக்கூடும். கடந்த ஜூன் மாதம் முதல் சிறார்கள் உட்பட 65 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட chemmani புதைகுழி அகழ்வுகளும் இந்த புதைகுழிக்கு பின்னால் உள்ள துன்பியல்களுக்கு நீதி கோரும் நகர்வுகளும் அனைத்துலக ரீதியிலும் உள்ளூரிலும் தொடர்ந்தும் அதிர்வது நீங்கள் அறிந்த விடயம். நேற்று கூட சிறிய சிறிய முருகல்களுடன் கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் கூட செம்மணிக்கு ஒரு நீதி போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. தெற்கில் உள்ள ஆட்சியாளர்களை பொறுத்தவரை தமது இராணுவத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை அனைத்து ஆட்சி தரப்புக்கும் உள்ளதால் தற்போதைய AKDRஇன் JVP அரசாங்கமாக இருந்தாலும் அது இராணுவத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருப்பதால் இவ்வாறாக chemmani போன்ற இடங்களில் இடம்பெற்ற கொடுமைகளை இயன்ற அளவிற்கு அது மூடி மறைக்கவே செய்யும் என நேற்றைய போராட்டத்தில் சில யதார்த்தமான குரல்களும் அது தொடர்பான வினாக்களும் எழுப்பப்பட்டன.
குறிப்பாக ஜேவிபியை பொறுத்தவரை தமது தரப்பு செய்த ஜேவிபி 2 முறை இலங்கையில் கிளர்ச்சிகளை செய்தது. 2 கிளர்ச்சிகளும் தோல்வியில் முடிவடைந்தன. பல நூற்றுக்கணக்கான ஏன் ஆயிரக்கணக்கான ஜேவிபியின் உறுப்பினர்கள் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் ஜேவிபியின் கிளர்ச்சியுடன் தொடர்புபட்ட புதைகுழிகள் பல உள்ளன. ஆனால் அந்த புதைகுழிகள் வெளிக்கொணரப்பட்ட போது பாதிக்கப்பட்ட சக ஜேவிபி உறுப்பினர்கள் சார்பாக ஒருபோதும் ஜேவிபி அதிகாரபூர்வமாக தோன்றாத நிலையில், தனது தரப்பு வாதங்களை இல்லையென்றால் நியாயப்பாடுகளை முன்வைக்காத நிலையில் அதே ஜேவிபி தற்போது ஆட்சி தரப்பில் இருப்பதால் வடக்கில் கொலையுண்ட பொதுமக்களின் உரிமைகளுக்கு குரல் கொடுக்கும் என எவ்வாறு எதிர்பார்க்க முடியும் என்கின்ற ஒரு யதார்த்தமான வினாவும் நேற்றைய கொழும்பு புறக்கோட்டை chemmani நீதி போராட்டத்தில் எழுப்பப்பட்டதை அவதானிக்க முடிந்தது. இதேபோல தென்னிலங்கையில் காணாமலாக்கப்பட்ட ஊடகர் பிரகித் எக்னெலிகொட குறித்து நியூசிலாந்தில் வசிக்கும் ஸ்ரீலங்கா கடற்படையின் முன்னாள் அதிகாரியான பிரசன்ன பிரியசாந்த் மீண்டும் ஒருமுறை தனது திடுக்கிடும் தகவல்களை உறுதிப்படுத்துகின்றார். ஸ்ரீலங்கா கடற்படை மற்றும் இராணுவத்தின் கூட்டு நடவடிக்கையில் ஊடகர் எக்னெலிகொட கொல்லப்பட்டு மட்டக்களப்பு வாவியின் அருகில் புதைக்கப்பட்டதாக குறிப்பிடும் இவர், பிரகீத் எக்னெலிகொடவின் கதை அப்போது ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக இருந்த, அவர் பெயரை குறிப்பிடாவிட்டாலும் அந்த காலகட்டத்தில் இருந்தவர் கோட்டாபாய ராஜபக்ஷ என்பதால் அவர் அவரது பெயரைத்தான் மறைமுகமாக சுட்டிக்காட்டுகிறார். அவரது உத்தரவின் பேரில் தான் பிரகதி எக்னெலிகொடவின் கதை முடிக்கப்பட்டதாகவும், தனக்கு போதுமான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் வழங்கப்பட்டால் தான் நியூசிலாந்திலிருந்து இலங்கைக்கு சென்று எக்னெலிகொட எங்கு புதைக்கப்பட்டார் என்ற இடத்தையும் வழங்க தயாராக இருப்பதாகவும் அது தொடர்பான புதிய விவரங்களை வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறாக இலங்கையில் இடம்பெற்ற குரூரங்களின் அதிர்வுகள் தீவிரமாக அதிரும் அதே வேளைதான் இலங்கை உட்பட்ட நாடுகளின் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்காவால் வழங்கப்படும் நிதியை வெட்டும் பரிந்துரை குறித்த செய்திகள் தற்போது வாத பிரதிவாதங்களுக்கு வாஷிங்டனில் உள்ளாக்கப்படுகின்றது. 2.0 டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை, குறிப்பாக அவரது நிர்வாகத்தை பொறுத்தவரை, அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அல்லது முதலில் அமெரிக்கா என்ற கொட்டொலியும், வலிமை மூலம் அமைதி அதாவது பீஸ் த்ரூ ஸ்ட்ரென்த் என்ற விடயமும் முக்கியமான கொட்டொலியாக இருப்பது நீங்கள் அறிந்த விடயம். இதுதான் இப்போது அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கையிலும் துருத்தி கொண்டு இருக்கும் இரண்டு விடயங்கள். இந்த வலிமை மூலம் அமைதி என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் அமெரிக்காவில் மத்திய கிழக்கில் ஒரு முக்கியமான போர் முகமாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் தனது பங்குக்கு பலஸ்தீனர்களின் காசா பிராந்தியம் மீது குரூரமான தாக்குதல்களை தொடுத்து வருகின்றது. ஏன் லெபனான், ஈரான், இப்போது சிரியா எனவும் அது தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இவ்வாறாக வலிமை மூலம் அமைதி என்ற முன்னுரிமை வாஷிங்டனுக்கு இருப்பதால் அந்த முன்னுரிமைக்கு பக்கவாட்டாக இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை பொறுப்பேற்க வைக்கும் நகர்வுகளும் இருக்க வேண்டும் என்ற வாதங்கள் இப்போது முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக இந்த பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்குரிய நிதியை வெட்டுவது அல்லது அதனை குறைப்பது அமெரிக்காவின் வலிமை மூலம் அமைதி என்ற கொட்டலிக்கு முரண்பாடாக அமையும் என ராஜாங்க திணைக்களம் கடந்த 11ஆம் தேதி தனது தரப்பில் முன்வைத்த வாதத்தில் குறிப்பிட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. ஆனால் இது ஒரு உறுதியான செய்தி அல்ல, கசிவுகளாக இவை வந்திருக்கின்றன. இதன் அடிப்படையில் தான் இலங்கை உட்பட்ட நாடுகளுக்குரிய பொறுப்புக்கூறல் முயற்சிகளுக்கான நிதியை குறைப்பதற்கான முன்மொழிவுகள் பதில் வினாக்களாக தொடுக்கப்படுகின்றன. குறிப்பாக இவ்வாறான திட்டங்களுக்கு அமெரிக்கா வழங்கும் நிதியும் அமெரிக்க அதிகாரம் மற்றும் நலன்கள் மற்றும் அதன் செல்வாக்கை வெளிநாடுகளில் பதிக்க செலவு குறைந்த ஒரு வழியாக இருப்பதால் பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்குரிய நிதியை வெட்டுவது அமெரிக்கா தன்னைத்தானே தோற்கடிக்க கொள்ளும் அல்லது தோற்கடிக்க முனையும் ஒரு நகர்வாக மாறும் என்ற எச்சரிக்கைகளும் ராஜாங்க திணைக்களத்தால், அதாவது ஸ்டேட் டிபார்ட்மெண்டால் இந்த நிதி வெட்டு குறித்த பிரதிவாதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இலங்கையின் பொறுப்புக்கூறல் திட்டங்கள் ஈழத்தமிழர்களின் மீதான வாஷிங்டனின் பரிவின் அடிப்படையில் வராவிட்டாலும் அது இலங்கையில் அமெரிக்காவின் பாதுகாப்பு நலன்களுக்கு ஒரு முக்கியமான துருப்புச் சீட்டாக மாறும் என்பது இப்போது ஏறக்குறைய ஈழத்தமிழர்களால் உணரக்கூடிய ஒரு விடயமாக உள்ளது. அதாவது சில நாடுகளுக்கு அமெரிக்க படையினரை அனுப்பி அங்கு அமைதியை உருவாக்குவதை விட இவ்வாறான பொறுப்புக்கூறல் திட்டங்களின் அடிப்படையில் சில நாடுகளை பணிய வைக்க முடியும் என்பது ராஜாங்க திணைக்களத்தின் வாதமாக இருக்கின்றது. குறிப்பாக செலவு குறைந்த வகையில் இந்த திட்டங்கள் இருப்பதால் அமெரிக்க படையினரை வேறு நாடுகளுக்கு அனுப்புவது இல்லையென்றால் வலிமை மூலம் அமெரிக்காவின் தேசிய நலன்களை அந்தந்த நாடுகளில் பதியமிட வைப்பதற்கு பதிலாக இவ்வாறான பொறுப்புக்கூறல் திட்டத்தை ஒரு துருப்பு சீட்டாக, ட்ரம்ப் கார்டாக எடுத்து சில நாடுகளை பணிய வைக்க முடியும் என்பதுதான் ராஜாங்க திணைக்களத்தின் வாதமாக இருக்கின்றது. அதாவது இந்த பொறுப்புக்கூறல் திட்டங்கள் இலங்கை உட்பட்ட நாடுகளில் இருந்து மீளெடுக்கப்படக்கூடாது என்பதுதான் முக்கியமான வாதமாக இருக்கிறது. அமெரிக்காவின் பாதுகாப்பை பொறுத்தவரை பாதுகாப்புக்கு இந்த ஆண்டு 893 பில்லியன் டாலர், மில்லியன் டாலர்ல பில்லியன் டாலர் என்ற இமாலய தொகை ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை உட்பட்ட நாடுகளின் பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்காவின் மொத்தமான பாதுகாப்பு நிதி ஒதுக்கீட்டுடன் ஒப்பிடும்போது மிக குறைந்த அளவு, அதாவது 0.02% குறைவான நிதி வகிவாகம் இருப்பதால் இந்த சிறிய அளவு நிதி அனுமதிக்கப்பட்டு பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு நிதி அளிக்கப்பட வேண்டும் என கூறப்படுகின்றது. குறிப்பாக அமெரிக்காவின் மொத்த இவ்வாறான பொறுப்பு கூறல் திட்டங்களுக்குரிய மொத்த நிதி ஒதுக்கீட்டை நோக்கினால் 145 மில்லியன் டாலராகத்தான் அது உள்ளது. குறிப்பாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இலங்கை, மியன்மார் உட்பட்ட நாடுகளின் பொறுப்புக்கூறல் திட்டங்களிலிருந்து அமெரிக்கா விலகினால் அந்த நாடுகளில் சீனாவுக்கு விட்டுக் கொடுக்கும் வகையில் எதிர்மறை தாக்கங்கள் உருவாகும் என்பதால் அமெரிக்கா இந்த விடயத்தில் கரிசனை எடுக்க வேண்டும் எனவும் வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதனால் இலங்கை உட்பட்ட நாடுகளுக்குரிய பொறுப்பு கூறல் திட்டங்களை அமெரிக்கா ஆதரித்துக் கொள்வது வலிமை மூலம் அமைதி என்ற டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்திற்கு ஆதாயமே தரும், அதில் நட்டங்கள் ஏதும் இல்லை என்ற வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதுவாறோ தற்போது விரிவான ஆய்வுகள் நடைபெற்று வருவதால் இந்த விடயத்தில் அடுத்த மாதம் ஆகஸ்டில் வெளிவரக்கூடிய இறுதி முடிவு என்னவாக இருக்கும் என்பதுதான் எதிர்பார்ப்புக்குரியதாக உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா இலங்கைக்கு விதித்த 30% வரியை இன்னும் குறைக்கும் வகையில் இன்று ஸ்ரீலங்காவின் குழு ஒன்று வாஷிங்டனுக்கு பறக்கின்றது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இந்த 30% வரி நடைமுறைக்கு வரவுள்ளதால் அதற்கு முதல் இந்த 30% ஏதோ ஒரு வகையில் குறைக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமையில் கொழும்பு அதிகார மையம் உள்ளதால் வாஷிங்டனுடன் தீவிரமான பேச்சுக்களை நடத்துவதற்காக இந்த குழு இன்று செல்கிறது. இந்த 30% 20% குறைத்துக் கொள்வதற்கான பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் இந்த விடயத்தில் இறுதி முடிவை அறிவிக்க வேண்டியவராக டொனால்ட் ட்ரம்ப் தான் இருக்கின்றார் என்றாலும் இப்போது ஏகேடிஆர் தரப்பு இதில் முந்திக் கொண்டு இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் 80% பொருட்களுக்கு அமெரிக்கா வரியே விதிக்கவில்லை. அதாவது பூச்சியமான வரி விதிப்பு தான் இந்த 80% பொருட்களுக்கு உள்ளதாக குறிப்பிடுகின்றது. ஆனால் நேற்று இதனை ஸ்ரீலங்காவின் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ குறிப்பிட்ட போது அவ்வாறாக வரி இல்லாமல் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் பட்டியலை தாருங்கள் என அவரிடம் வினவப்பட்ட போது ஒப்பந்தம் இறுதி செய்யப்படாததால் இந்த பட்டியலை வெளியிட முடியாது என அவர் பம்மி பதுங்கி நழுவியமை வேறு விடயம். இதற்கிடையே அமெரிக்கா இவ்வாறு திடீர் வரிகளை இலங்கை மீது விதிப்பது இலங்கை தனது கடனை திருப்பிச் செலுத்துவதை கடினமாக்கும் என ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவர் Ranil Wickremesinghe எச்சரிக்கின்றார். இலங்கைக்கு அமெரிக்காவின் 30% வரி என்பது பெரியது, அதனால் இந்த வரியை அது சகித்துக் கொள்ள முடியாது, இந்த வரி இலங்கையை அடிக்கும் என்பதால் ட்ரம்பிடம் ஏதோ ஒரு வகையில் சமரசம் செய்து இந்த வரியை Anurakumara அரசாங்கம் குறைத்துக் கொள்ள வேண்டும், இதில் நிச்சயமாக அனுர தரப்பு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் எனவும் Ranil Wickremesinghe அழுத்தமாக குறிப்பிடுவதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். ஆக மொத்தம் ஆரம்பத்தில் இலங்கை மீது விதிக்கப்பட்ட 44% வரியை டொனால்ட் ட்ரம்ப் தற்போது 30% குறைத்தாலும் இதனை இன்னும் குறைக்கும் வகையில் ஸ்ரீலங்கா தற்போது வாஷிங்டனில் ஆளாய் பறப்பது பட்டவர்த்தனமாகவே தெரிகின்றது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க சிறையில் 2019ஆம் ஆண்டில் சர்ச்சைக்குரிய வகையில் தற்கொலை செய்து கொண்ட பாலியல் முறைகேடுகளின் முக்கியமான குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் விடயம் மீண்டும் டொனால்ட் ட்ரம்பை தாக்க முனைகின்றது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் 2003 தனது 50வது பிறந்த நாளை கொண்டாடிய போது அவருக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருட்களுடன் இருந்த வாழ்த்து கடிதங்களின் தொகுப்பில் டொனால்ட் ட்ரம்ப் வரைந்த ஒரு நிர்வாணமான பெண்ணின் படமும் அவரது ஒப்பமும் இருந்ததாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நேற்று பரபரப்பான ஒரு செய்தியை வெளியிட்ட நிலையில் இந்த செய்தி ட்ரம்புக்கு புதிய பாதகமான நிலைமையை எழுப்பியுள்ளது. இதனால் ட்ரம்ப் சீற்றமடைகின்றார். இதனை அடுத்து இந்த விடயத்தை மறுத்த ட்ரம்ப் தான் எப்ஸ்டீனுக்கு கடிதத்தை எழுதவில்லை எனவும் அல்லது நிர்வாணமாக ஒரு பெண்ணின் படத்தை வரைந்து அவருக்கு அனுப்பவில்லை எனவும் கூறுகின்றார். இந்த விடயத்தில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தொடர்ந்தும் செய்திகளை வெளியிட தலைப்பட்டால் அந்த தினசரி மற்றும் அதன் உரிமையாளரான ஊடக ஜாம்பவானான ரூபர்ட் மர்டோக் மீது வழக்கு தொடரப்போவதாகவும் ட்ரம்ப் அச்சுறுத்துகின்றார். தான் தனது வாழ்க்கையில் ஒருபோதும் படங்கள் வரைந்ததில்லை எனவும் குறிப்பாக பெண்களின் நிர்வாண படங்களை வரைந்ததில்லை எனவும் குறிப்பிடும் ட்ரம்ப் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நேற்று வெளியிட்ட செய்தி பொய்யானது என்கின்றார். ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலோ தன்னிடம் இதற்கு ஆதாரங்கள் இருப்பதாக குறிப்பிடுகின்றது. அத்துடன் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான சில மேலதிகமான ஆவணங்களை உடனடியாக வெளியிடுமாறு அமெரிக்க நீதித்துறைக்கும் ட்ரம்ப் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றார். 90கள் மற்றும் 2000ஆம் ஆண்டுகளின் போது பல சந்தர்ப்பங்களில் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் அப்போது கோடீஸ்வரராக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் நெருங்கி பழகியமைக்கான நிழற்படங்கள் பல வெளியாக இருந்தன. ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் தனிப்பட்ட விமானத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பயணித்தமைக்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கும் நிலையில் இப்போது இந்த விடயம் பரபரப்பை கிளப்புவதால் இந்த விடயத்தில் ட்ரம்ப் மறுத்தாலும் இந்த மறுப்பு அவருக்கு சாதகமாக மாறுமா பாதகமாக மாறுமா என்பதை எதிர்வரும் நாட்கள் தான் புலப்படுத்தக்கூடும். அமெரிக்காவை பொறுத்தவரை இல்லையென்றால் உலக அரங்கை பொறுத்தவரை டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்தும் பரபரப்பான செய்திகளுக்குரியவராக வலம் வருவதை அவதானிக்க முடிகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.